மிகப்பெரிய ரகசியம். நான் சொல்லி கொடுத்த தியானம் எப்பேற்பட்டதுன்னு சொல்றேன். நீங்க வாசியை கவனிக்கிறீங்க, நீங்க என்னவா மாறுறீங்க? இது வரைக்கும் வாசி நடந்து இருந்தது. நான் சுவாசிக்கிறேன்ற எண்ணத்தை விட்டுட்டு சுவாசம் நடக்குது அப்படின்னு தெரியுது உங்களுக்கு. அந்த நடக்கிற சுவாசத்தை கவனிக்க ஆரம்பிக்கிறீங்க. இப்பதான் நீங்க ஒரு கவனிப்பாளனா மாறுறீங்க. வாசி ஓடிட்டு இருக்கு. முதல்ல நீங்களும் வாசியமா இருப்பீங்க. நீங்க அந்த காத்தா மாறிடுவீங்க. அந்த காத்து நின்றுடும். அதெல்லாம் போய் நீங்கள் ஒரு கவனிப்பாளனாக மாற பயிற்சி எடுத்துக்கொள்கிறீர்கள். ஒரு காத்து ஓடி வர்றதை நீங்க பாக்குறீங்க. அது ஓடி தான் வந்து தான் இருப்பாங்க. நீங்க அது வேடிக்கை பார்ப்பீங்க. இந்த பயிற்சி நாளடைவில் எது நடந்தாலும் நீங்க சாட்சியா இருக்க ஆரம்பிச்சிருவீங்க. இந்த பயிற்சியில வேடிக்கை பார்க்குற ஆளா இருப்பீங்க. இதைத்தான் ஞானம் சொல்லுது, சாட்சியாயிரு சாட்சியாயிரு, காட்சி கொள்ள போவாதுன்னு. நீங்க சாட்சியா மாறிடுவீங்க. நீங்க இந்த பிராக்டிஸ் எப்படி மூச்சு ஓரத்தை பார்த்தீங்களோ அப்புறம் அது திருப்பி இந்த உலகத்துக்கு வரும்போது அவன் செய்யறத பா இது பழக்கமாயிடுச்சு. பார்த்து பார்த்து பழக்கமாயிடுச்சு. எங்கே போனாலும் சாட்சியாக இருந்து பழக்கமாக்கிட்டா எங்கே அனுப்பிச்சாலும் அவன் என்ன இருப்பாங்க?
சாட்சியாக தான் இருக்கும்.
சாட்சியாக தான் இருப்பான். இந்த சாட்சியாக இருக்கும்போது தான் அந்த காட்சி உண்மையா பொய்யான்னு தெரியும். பெரிய ஞானம் இது. இது இவன் என்னைக்கு சாட்சியா மாறுறானோ அன்னைக்கு அந்த காட்சி வெளியா போயிடும். இப்போ மூச்சை கவனிக்க ஆரம்பிச்ச உடனே வெளியே நிற்பான். பாருங்க, உள்ள போகுது வெளியே வருது, பார்த்துனே இருக்கிறான். உள்ள போகுது வெளியே வருது, பார்த்துனே இருக்கிறான். இங்க ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு காற்று உள்ள போய் வெளியே போகுது, அது ஒரு நிகழ்ச்சி. இவன் வெறும் அசைவில்லாத பார்த்துன்னு இருக்கிறான். அது அசைவரா பார்க்குறான். உள்ள போகுது வெளியே வருது, உள்ள போகுது வெளியே வருது, அசைவரா பார்க்குறான். பார்த்துக்கினே இருக்கிறான். இன்னும் கவனிக்கிறான், இன்னும் கவனிக்கிறான். அது உள்ள போகுது வெளியே வந்து அடங்குது, கொஞ்சம் கொஞ்சம் அடங்குது, காலியா போயிடுது. மூக்காலை காணாமல் முழுதும் தவிக்கிறண்டி, மூக்காலை காணாமல் முழுதும் தவிக்கிறண்டி, மூச்சு நின்று போகுது. இவன் சாட்சி மாத்திரம் நிற்கிறான். அமைதியா இருக்கிறான், சமாதியா இருக்கிறான். ஐயா மூச்சை கவனிச்சையா, வர வர மூச்சினுடைய இது ஸ்லோவாச்சு, அப்புறம் மூச்சு குறைய ஆரம்பிச்சது, அப்புறம் மூச்சே இல்லையா, நான் மட்டும்தான் இருக்கிறேன் அப்படிங்கிறான். இந்த பழக்கம் உலகத்துக்கு வரும்போது இங்கேயும் சாட்சியா மாறினா காட்சி காலியாயிடும், சமாதிக்கு போயிடும். எங்க கொண்டு விடுது இந்த பயிற்சி?
சாட்சி.
அப்சர்வ் அப்சர்வரா மாறிடுவேன். இங்கதான் சொன்னேன், ஜீவன் முக்தி உள்ளவன் அது பாட்டு காட்சி நடக்கும். வெளியே இருந்து ஒரு ஆள் பார்ப்பான், அந்த ஆளாளி மாறணும். கனவு காணும்போது நான் கனவு கண்டேன்னு சொல்லி ஏஞ்சி சொல்றான். கனவுல அவன் எங்க இருக்கிறான்? அவன் கனவு கண்டவனுக்கு சாட்சியா இருக்கிறான்ல, அந்த சாட்சியா நீ மாறிடுவ. அதுக்கு பயிற்சி. மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சா அதுக்கு சாட்சியா இருப்ப. அதுல இருந்து அந்த பழக்கம் என்ன ஆகும்னா, வெளியில இருக்கிற காட்சியை கவனிச்சு சாட்சியா இருப்ப, காட்சி நடக்கும். புரிஞ்சு இப்போ ஜீவன் முக்தி.
இதுதான் ஜீவன் முக்தி. இப்போ நீ அப்சர்வராக தான் இருப்ப, காட்சி நடக்கும். நான் சொல்றது புரியுதா? எங்கேயாவது டவுட் இருந்தா கேளுங்க. எங்கே குழப்பம் இருக்கு உங்களுக்கு? யாருக்காவது குழப்பம் இருக்குதா?
இல்லப்பா, super.
Meditation is not a work, ஒரு ஜாப் கிடையாது.
Meditation is not taking you into the shunya. Meditation is making you as a witness for everything. Very silence witness. எந்த பாதிப்பும் இல்லாத பார்க்குற ஒரு சாட்சியாக ஒன்று மாற்றும். அது போதும். காட்சியை யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. வெளிக்கு வந்தால் வெளிக்கு வரும், தூக்கம் வந்தால் தூக்கம் வரும், காமம் வந்தால் காமம் வரும், எல்லாம் வரும். தேடி வர வரான், இதோ யாரோ கூப்பிட்றாங்க, எல்லாமே நடக்கும். அது அந்தந்த டைமில் அது நடக்கும். அதை நீ ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நீ சாட்சியாக இருந்து பார்த்துன்னு இருப்ப. ஜீவன் முக்தி சாட்சியாக இருப்பான். அந்த இடத்தில் ஜீவசாட்சியாக இருக்கும். பொன் நிலம் மாதர் ஆசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளந்தன்னில் அந்தரத்தில் ஜீவசாட்சி மாத்திரமாய் இருக்கும். இது வரணும்னா நீ வாசியை கவனிக்கிற தியானத்தை பண்ணணும். கவனிச்சா கவனிப்பான் ஆயிடுவ. கவனிப்பான் ஆனா மூச்சு நின்று போற மாதிரி இந்த உலகத்தை சம்பவங்கள்ல நீ கவனிப்ப. ஆனா கவனிப்பான் ஆயிட்டுனியா அந்த சம்பவம் காணாம போயிடும், சமாதி ஆயிடும். அப்பதான் நீ தான் பிரம்மம், நீ தான் நாம ரூபம், இந்த தோற்றங்களுக்கு ஆதாரம் நீ தான், அதுக்குன்னு ஒரு ஏக்கம் கிடையாது உன்னை விடங்கிற உண்மை அனுபவமா தெரியும்.